நமச்சிவாய். வாக்கர்த்தா விவசம்ருக்தௌ வாக்கர்த்தா பதிபக்தையே ஜெகதப்பிதரோ வந்தே பார்வதி பரமேஸ்வர். எல்லாம் வல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய தையல் நாயகி அம்பா சமேத வைத்தீஸ்வர வைத்தியநாத பெருமானுடைய திருவடிகளையும், சொர்ணாம்பிகை அம்பா சமேத பீமீஸ்வர பெருமானுடைய திருவடிகளையும் வணங்கி உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே, ஆவணி மாத ராசி பலன்கள். ஆவணி மாதம் பொதுவாக இந்த ஆவணிங்கிற மாசத்தை கேட்கும் போதே மனசுல ஒரு புத்துணர்ச்சி, ஒரு தெம்பு வந்துடும். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, வருஷத்துல 2 மாதங்கள் ஒருத்தருடைய தலையெழுத்து மாறக்கூடிய மாசம். அப்படி என்ன சிறப்பு இந்த ஆவணி மாசத்துக்குன்னா, 12 ராசிக்கும் மேஷத்திலிருந்து மீன ராசி வரலும் நீங்க யாராக இருந்தாலும் சரிதான், சூரிய பகவான் சிம்மத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய மாதம். இந்த ஆவணி மாசத்துல பிறக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாம் யோகமான நிறைய அதிர்ஷ்டமான குழந்தைகளா பிறக்க போகுது. இது இன்னொன்னு கூட சொல்லலாம், சூரியன் கேது கிரகண தோஷம். சூரியனை மறைக்கக்கூடிய சக்தி யாருக்கு இருக்குன்னா கேதுவுக்கு தான் இருக்கு. அப்ப இப்படியெல்லாம் சூரியன் கேது தொடர்பு, அதே போல கும்பத்திலே ராகு, கன்னியிலே செவ்வாய், சுக்கிரன் புதன் கடகத்தில் அமைகிறார்கள். உங்கள் ராசிக்கு ஸ்பெசிஃபிக்கா என்ன நடக்குங்கிறத 5 நிமிடங்கள்ல பேசிடலாம், வாருங்கள் பார்க்கலாம். அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களே, இந்த ஆவணி மாசத்தை பொறுத்தவரையிலும் ராசிநாதன் புதன் பகவான் 2ஆம் இடத்துல தனஸ்தானத்தில் அமைகிறார். அதோட கூட 5ஆம் அதிபதி சுக்கிரனோடு இணைகிறார். அப்புறம் இந்த ஆவணி ஒரு 15 தேதிக்கு பிறகு சூரியனோடு இணைகிறார். அவர் 5ஆம் அதிபதி சுக்கிரனோடு 2ஆம் இடத்தில் அமைகின்ற பொழுது நிச்சயமா மிதுன ராசி அன்பர்களே நிறைய பணங்காசு வந்து சேரும். அப்ப அதை போல மிதுன ராசி அன்பர்களே உங்களுக்கெல்லாம் யோகமான நேரம். பல வம்பு வழக்குகளில் நீங்க வெற்றி பெறக்கூடிய மாதம். இன்னும் சொல்லப்போனா ஒரு சில மிதுன ராசி அன்பர்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் பெரிய அளவுல பேசப்படும். முப்போதும் திருமேனி தீண்டுவார்க்கும் அடியே. அவங்க எப்பவுமே சிவபெருமானை நினைச்சு பூஜை பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்கும் பிரச்சனை. அப்ப இந்த கிரகம் யாரையும் சும்மா விட்டு வைக்கிறது இல்லை. அப்ப இவ்வளோ கஷ்டத்தில் இருக்கக்கூடிய மிதுன ராசி என்பர்களை நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் பெரிய அளவுல பேசும் பொருளாகி எல்லாரையும் திரும்பி பார்க்க வைக்கும். நீங்க பாராட்டு பெறுவதை பெறுவதற்கு யாரெல்லாம் தடையாக இருக்கிறார்களோ, எதுவெல்லாம் தடையாக இருக்கின்றதோ அந்த தடைகள் எல்லாம் விலகும். இன்னும் சொல்ல போனா மெயினா திருஷ்டிகள் விலகும். உங்க திருஷ்டியை விலக்கினால் மட்டும்தான் நீங்க வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். உலகம் முழுவதும் நீங்க எங்க வேண்டுமானாலும் இருக்கலாம். அப்போ உங்களுக்கு ஒரு சில விஷயம் நடக்கணுமா, அதுக்கு உங்க பிறப்பு ஜாதகம்தான் பேசும், உங்க பிறப்பு ஜாதகம்தான் தீர்மானிக்கும். இந்த ஆவணி மாதம் அற்புதம். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.